உங்களுடைய திருவாசியோகி குரல் குருசி ஆகிய ஸ்ரீ ரங்கசாமியை நான் உங்களிடம் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தாவர சங்கமமாக உலகில் வாழக்கூடிய அனைத்து உயிர்ஜீவர்களுக்கும் என்னுடைய குரல் குருஜி ஆகிய என்னுடைய மிகவும் பணிவான வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொண்டு, இன்றைய பதிவு என்பது ஆத்ம விடுதலை. ஒரு மனிதனிடம் இருக்கக்கூடிய உயிராற்றல் எதை நோக்கி செய்ய வேண்டும், எங்கே நாம் சுற்றி கொண்டிருக்கிறோம். ரமண மகரிஷி ஒரு விஷயத்தை சொன்னார். என்ன சொன்னார்? நான் யார் என்ற கேள்விதான் ரமண மகரிஷியினுடைய ஒரே கேள்வியாக இருந்தது. அந்த கேள்விக்கான பதிலைத்தான் நான் இப்போது உங்களிடம் சொல்லப் போகின்றேன். ஒரு மனிதன் தன்னை உணரும் போது தன்னிடம் இருக்கக்கூடிய பொய்யான விஷயங்களை நீக்கி மெய்யான விஷயமாக இருக்கக்கூடிய ஆன்மாவை கண்டறிய வேண்டும். ஆத்ம தரிசனம்தான் இறை தரிசனத்தை அடைவதற்கான முதல் வழித்தடம். எனவேதான் முன்னோர்கள் ஐந்து விஷயமான கோஷங்களை பற்றி மிக தெளிவாக சொன்னார்கள். நம்முடைய ஆத்மா ஆத்மா என்பது என்றும் நிலையானது, விதிப்பயன் அற்றது, வினைப்பயன் அற்றது, பரிபூரணமானது, ஏகாந்தமானது, ஆதியும் அந்தமும் இல்லாத அற்புதமான உயிராற்றல். அந்த ஆற்றல் தான் நம்முடைய உயிராக ஆன்மாவாக நமக்குள் இருக்கிறது. ஆனால் அது எங்கே இருக்கிறது என்பதுதான் முதல் கேள்வி. அது எங்கே இருக்கிறது என்றால் ஐந்து விதமான கோஷங்களிலே அகப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த ஐந்து விதமான கோஷங்கள் தான் மாயனுடைய கட்டு. இந்த மாயனுடைய கட்டை நாம் அவிழ்த்து விட்டால் நாம நம்முடைய ஆன்மாவை நாம் தரிசிக்க முடியும். அப்படி ஆன்மாவை நாம் தரிசிவிட்டால் நீ அதுவாக இருக்கிறாய் என்ற இரையாற்றலை நம்மால் உணர முடியும். கோஷங்கள் என்றால் முதல் கோஷம் அன்னமய கோஷம். இந்த அன்னமய கோஷத்தினுடைய நிலை என்னவென்று கேட்டால் பஞ்ச பூதங்களால் ஆக்கப்பட்ட இந்த தூள உடம்பு அன்னமய கோஷம். அடுத்த நிலை பிராணமய கோஷம். பிராணமய கோஷம் என்பது சுவாசமாக இருக்கக்கூடிய ஐந்து வாயு, பிராணன், அபானன், உதானன் போன்ற ஐந்து வாயுக்களும், செயல் கருவியாக இருக்கக்கூடிய ஐந்து கருவிகளும், வாக்கு முதலான செயல் கருவிகள் ஆகிய ஐந்து கருவிகளும் சேர்ந்ததுதான் பிராணமய கோஷம். இந்த பிராணமய கோஷத்தினாலும் கட்டப்பட்டிருக்கிறோம். அடுத்தபடியாக இருப்பது மனோமய கோஷம். மனோமய கோஷம் என்பது மனமும் ஞானேந்திரியம் என்று சொல்லக்கூடிய அறிவு கருவிகளாகிய மெய்வாய் கண்மூக்கு செவியும் சேர்ந்து நம்மளை கட்டி வைத்திருக்கின்றன. இந்த மனோமய கோஷத்தையும் நாம் கடக்க வேண்டும். அடுத்தபடியாக இருப்பது விஞ்ஞானமய கோஷம். இந்த விஞ்ஞானமய கோஷம் என்பது புத்தியும் அறிவு கருவியாக இருக்கக்கூடிய மெய்வாய் கண்மூக்கு செவியும் சேர்ந்து செயல்படுவதுதான் விஞ்ஞானமய கோஷம். அதுக்கு அடுத்தபடியாக இருப்பதுதான் ஆனந்தமய கோஷம். அது இருள் மலம், அஞ்ஞானத்தினுடைய வீடு. அங்கே தான் நாம் மாட்டிக்கொண்டிருக்கிறோம். இந்த ஐந்து கோஷங்களையும் நாம் இல்லை என்பதை பரிபூரணமாக அறிவுபூர்வமாக உணர்ந்து இந்த ஐந்து கோஷங்களும் மாயனுடைய நிலை என்பதை நாம் அறிந்து கொண்டு இந்த ஐந்து கோஷங்களிலிருந்து நாம் விடுபட்டால் ஆறாவதாக இருக்கக்கூடிய நம்முடைய பரிபூரணமான ஆத்மாவை நம்மால் சந்திக்க முடியும். அதை சந்திப்பதற்கான வழித்தடத்தை தான் இப்போது உங்களுக்கு நான் சொல்ல போகின்றேன். அன்னமய கோஷம் என்பது பஞ்சபூதத்தினுடைய விகாரம். அது பஞ்சபூதம் என்பது அறிவற்ற பொருள். இந்த பஞ்சபூதங்கள் தன்மாத்திரையினால் உருவாக்கப்பட்டன. இந்த தன்மாத்திரையிலிருந்துதான் பஞ்சபூதங்கள் உருவாகின்றன. ஓசையிலிருந்து ஆகாயமும், உணர்வில் இருந்து காற்றும், சுவையில் சுவையில் இருந்து நீரும், ஒளியிலிருந்து நெருப்பும், வாசனை என்ற திரவத்திலிருந்து பூமியுமாக இங்கு நமக்கு படைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பெரிய உண்மையை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இவை அனைத்தும் அன்னமாக நமக்கு சென்று தொண்ணூத்தாறு தத்துவங்களோடு இணைந்திருக்கின்றன. எனவே இவை அனைத்தும் பஞ்சபூத விகாரம் என்பதை நாம் உணர்ந்து இதிலிருந்து விடுபட வேண்டும். இவை நாம் அல்ல. அடுத்தபடியாக பிராணமய கோஷம் என்பது இது உங்களுக்கு நல்லாக தெரியும். சுவாசம் என்பது உள்ளிலிருந்து தொடங்கிதான் வெளியில் வந்து செல்கிறது. எனவே அந்த சுவாசத்தை நாம் உள் நிறுத்திவிட்டால் நடக்கக்கூடிய பிராணமய கோஷமும் நாம் அல்ல என்பதை நம்மால் உணர முடியும். அதுவும் ஒரு மாயனுடைய விளையாட்டுத்தான். அடுத்தபடியாக மனோமய கோஷமும் செயற்கருவிகள். இந்த மனோமய கோஷமும் செயற்கருவியும் உங்களுக்கு எது என்னவென்று கேட்டால் சாத் ராஜச குணத்தினுடைய விகாரம். அது செயற்கருவியாக இருக்கக்கூடிய ராஜச குணத்தினுடைய விகாரமாகவும் செயல்படுவதனால் அதிலிருந்து நாம் விடுபட வேண்டும். விஞ்ஞானமய கோஷம் என்பதும் உங்களுக்கு சாத்வீக குணத்தினுடைய விகாரம் அது. எனவே அதிலிருந்தும் நாம் விடுபட்டு ஆனந்தமய கோஷமாக இருக்கக்கூடிய அஞ்ஞானம் என்பது தாமச குணத்தினுடைய விகாரம் என்பதையும் உணர்ந்து கொண்டு இந்த குணங்கள் அனைத்தும் நம்மை மாயையினால் கட்டி வைத்திருக்கிறது என்பதை நாம் தாண்டி விட்டால் நம்முடைய ஆன்மாவை தரிசிக்க முடியும். அந்த ஆன்மாவை தரிசிப்பதற்கான மார்க்கத்தை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன் என கூறி இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் குருசியினுடைய அன்பு வணக்கம். நன்றி.